இப்ப ஒண்ணும் இல்ல, இருங்க வரேன்.
நான் எதிரியை மட்டும் எனக்கு சுலபமா விட்டு பழக்கமே இல்லை, சரித்திரமே கிடையாது.
நான் சங்கராசுவாமி இருங்க வரேன், இருங்க இருங்க. நான் சங்கராசுவாமி எழுதுற பாட்டை பாடினேன் பதிலுக்கு அவர் உங்ககிட்ட பாட்டு எழுதுறதை நீங்க பாடணும்.
பாடுறேன்.
பாருங்களா? எக்குளத்திலே உதித்தாயம்மா இத்தருணத்தில் புகழாயம்மான்னு எழுதுறாரு.
ஓ, அதுதானே பாடணும்.
ஆமா,
நான் என்ன பாடணும்னா, மிக்க வழி பெற்றிருக்கும் குறக்குலத்தில் உதித்தேன் மொழியே நான் பாடணும்.
சொல்லலாமா? சொல்லலாமா?
என்ன சொல்லலாமா?
குறக்குளம்னு இந்த இடத்துல சொல்லலாமா?
ஏன் சாமி, நான் சங்கரசுவாமி என்ன முட்டாளா?
அப்படி இல்லை,
அவருக்கு என்ன அறிவு இல்லையா? அவருக்கு ஞானம் இல்லையா?
அப்படி இல்லை. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இந்த நாடகத்தை யாரெல்லாம் உட்கார்ந்து அமர்ந்து பாக்குறாங்க?
அவர் என்ன என்ன விஷயம்? எல்லாருமே சரிசமமாக ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக கூடி இந்த நாடகத்தை கண்டு கழிப்பதுதான் வழக்கம்.
அப்ப இவ்வளவு பேர் இருக்கக்கூடிய இந்த திருச்சபையில ஒரு ஜாதியின் பெயரை குறிப்பிடலாமா?
இப்ப இந்த குரகுலம் சொல்றேன், அதை சொல்றீங்களா?
ஆஹ், அது எங்கே யாராச்சும் யாருக்கு தப்பா எடுத்துருவாங்களோ?
பாருங்க, மற்றவருடைய மனம் நோக கூடாது என்பதுதான் இந்த நாடகத்தின் முதல் கருத்து.
மனம் ஆஹ்
அந்த குரகுலத்தில் உதித்தேன் அப்படின்னு சொன்னா அந்த இனத்தை சார்ந்தவர்களுக்கு மனம் வாடி விடுமோ? மோப்ப குழை மனுஷம் முகந்திறந்து நோக்க குழையும் விருந்து.
குழையுமாம் விருந்து
மற்றவர் அனிச்ச மலர் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் மனிதனுடைய மூச்சு காற்று பட்ட உடனே வாடிவிடும். அவை போல வீட்டுக்கு வரந்து வரக்கூடிய விருந்தினரை முகம் மாறுபட்ட கோணத்தில் பார்த்தோமானால் முகம் வாடி விடுவார்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை காண வந்த ரசிகர் யாரோ ஒருவருக்கு அந்த இனத்தை சுட்டி காட்டினால் அவர்கள் மனம் வாடிவிடும் என்பதற்காக மற்றவர்கள் எழுதிய பாடலை தன்னுடைய நாடகத்திலே புகுத்தப்பட்டதன் காரணம்,
ஏத்துக்கிட்டாரு. அவர் முழுமையா ஏத்துக்கிட்டாரு.
அவர் பெரிய மகான்ங்க, அவர் பெரிய சித்தருங்க.
மனுஷங்க
எத்தனையோ மூவாயிரம் நாலாயிரம் நாடக நடிகர்கள் அவர்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக எழுதி வைத்த nadakam இது.
நீ பொழைச்சு
இந்த நாடகத்திலே மற்றவர்கள் மனம் நோகிற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. அதை பேச நாடகத்தை பாட்டே பாடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது மனம் நோகிற மாதிரி நம்ம பேசலாமா?
பேசலாமா? பேசலாமா? அதனாலதான் அதனாலதான் அந்த பாடலை அப்படியே தழுவி எழுதினாங்க.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும்.
அந்த பாடலை அப்படியே தழுவி வண்டி வெள்ளி கற்கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடக சொல் போதேன்னாரு. அப்ப அதற்கு பதில் பாடு ஞான நிலைதான் சாமி.
நான் என்ன பாடவே இல்லை, எப்படி நீங்க சொல்லலாம்? பாடவே இல்லையே. நான் என்ன பாட்டு பாடுறேன்னு நீங்க கவனிக்கணும் இல்ல.
ஏன் பாடல? ஏன் பாடல நீங்க?
முதல்ல நான் எப்படி தெரியுமா ஆளு, நான் வா பாக்குற புள்ள, ம் வாய் பாக்குற புள்ள, சும்மா இல்ல.
ஆளு அப்படியா? சரி.
வாய் பார்த்துட்டு வாய் பார்த்தவன் வாய இழந்தா வாழ்க்கை இழந்தா, ஓட்ட பணியில தண்ணி இழந்தவன் தண்ணி இழந்தா பாங்க.
வாய் பார்த்துட்டே இருக்க கூடாதுங்க.
நான் அது இல்ல, உங்க வாயில இருந்து என்ன வார்த்தை வருதுன்னு பாத்துக்கிட்டே வாயை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அது ஒரு விஷயம். ஏன்னா இப்ப ஒரு சிலவங்களுக்கு வந்து கோடு ஓட்டம்னா போதும் அவங்க.
ரோடு ரோடு போட்டுருவாங்க.
ஆனா ஒரு சிலவங்களுக்கு ரோடு ஓட்டாலும் வண்டி ஓட்ட தெரியாது.
அங்க பயிற்சி இல்ல.
ஒரு சிலவங்கள்ட்ட நான் இந்த மாதிரி கேள்வி கேட்கும் பொழுது
ஏங்க முதல்ல பயிற்சியும் முயற்சியும், முதல்ல முயற்சி, அதுக்கப்புறம் பயிற்சி, ரெண்டு இருந்தா சரியான நேரத்துல போயிரும் வண்டி.
அவங்க ம் பயிற்சி, அப்புறம் தேர்ச்சி. ஆமா ஆமாங்க.
அப்புறம் போட்டியில கணக்கெல்லாம் தெரிச்சு விட்டுறலாம்.
அப்ப நான் இந்த இடத்துல பாடியிருக்கேன்னா வண்டி வெளி கற்கண்டு மொழி மாதிரி நீ வாழ்ந்திருக்கும் நாடுன்னு சொல்ற அப்படின்னு பாடியிருக்கேன்னா அதுக்கு பதில் பாட்டு என்ன பாடுங்க.
அதுக்கு பாட்டு இருக்குல்ல, யாரு பாடுவோம்ல பாடுவோம்ல.
நீங்க தான் பாடணும்.
எங்களுக்கு ஞாபகம் வரப்ப பாடுவோம்ல.
நாடு செழிக்க வேண்டும் பாடுவீங்களா?
இல்ல ஞாபகம் வர வண்டியில கூட போறப்ப கூட நான் பாடுவேன்.
வண்டியில போல வண்டியில போல யாரு கேப்பா?
என்னப்பா வேண்டாம், நீங்க தான் கேட்பீங்கல்ல, நீங்க தானே கேள்வி கேட்கறீங்க.
தூங்க வேண்டாமா? பாட்ட பாருங்கம்மா.
அப்படிலாம் கேட்க முடியாது. காட்டி கொடுத்தது ஒரு வண்டு, காப்பாத்தியது ஒரு வண்டு, தூது சென்றது ஒரு வண்டு, துரைத்தது ஒரு வண்டு, கருவண்டு, செவ்வண்டு, பொன்வண்டு, பல வண்டுகள் உண்டு. இந்த வண்டுக்கெல்லாம் எனக்கு ஒரு சம்பந்தம் உண்டு.
என்ன சம்பந்தம்?
ஏம்மா நீ ஏதாவது எனக்கு மடக்காமே பேசுறீங்க.
ஏமா சம்பந்தமா சம்பந்தமா?
சம்பந்தம் சம்முன்னா நல்லா, மந்தம்னா குரங்குன்னு அர்த்தம்.
ஒருவேளை சம்பந்தம்னா என்ன? அதுக்கு என்ன அர்த்தம்?
வாங்க குரங்க, நல்லா குரங்க, இதை கேளு குரங்கன்னு சொல்ற மாதிரி ஆயிரும். சம்பந்தம்னா சம்மன்னா நல்ல, பந்தம்னா உறவு.
உறவு.
உங்களுக்கும் எனக்கு ஒரு நல்ல உறவு இருக்கு. நல்ல வேலை, நல்ல உறவு மட்டும்தான் இருக்கு.
நல்ல ஒரு நல்ல உறவு இருந்துடக்கூடாது.
ஐயோ நீங்க வேற வாயில போடுங்க, வாயில போடுங்க. என்ன நீங்க தான் சாப்பிட மாட்டீங்களோ? அவ பிராணன், அபானன், உதானன், ஜயானன், வியானன், ஆயன், கூர்மன், கிருகன், தேவதத்தன், தந்து பத்து வித நாடகத்திலே பிராணன் என்ற ஒரு காட்டை மட்டுமே உட்கொண்டு வாயில போடுங்க. அதையாவது வாயில போடுங்க. வாங்க பிடிச்சி இந்த காத்தா வருது.
அதையும் வாய முடிட்டேன்னா என்னை சாக சொல்றீங்களா?
இல்ல இல்ல இல்ல, தேவர்களுக்கெல்லாம் வீர்கள் சுரக்காது, இமைகள் மூடாது, பாதங்கள் பூமியிலே படாது, அப்புறம் துர்நாற்றம் வீசாது.
ஆமாங்க, கூடாது, பாடுபடாது, சரி,
அவர்கள் தெய்வாம்சம் கொண்டவர்கள், நறுமணம் கொண்டவர்கள். அவங்களுக்கு பசி இருக்காது, நல்லது கெட்டது இதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் கிடையாது.
மலம் ஜலம் என்பதே கிடையாது.
எங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, ஓர்ப்பு, தோற்பு, கார்ப்பு, அறுசுவை எங்களுக்கு உண்டுங்க. அதுலயே நிறைய திரை, முப்பு, பிணி. ஐயோ ஐயோ பேசிட்டே பெற்றுவிட்டாங்க, என்னை பேச்சே கொண்டுடுவேன். சரி விடுங்க. ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானனே தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுமலை நாடு எங்கள் நாடு. மேற்கு பவளமலை வெங்கட நேர் வடக்கம் ஆர்க்கு உபரி கிழக்கம் பார்க்கும் தெற்கே பினாகினது எட்டு தகல் இருபது காதம் கொண்ட தொண்டி நாட்டின் எல்லையான செப்பை என்று சொல்வார்களே நாடு தொண்டி.
இப்ப இந்த பாடலை எழுதினவர் யாருன்னு சொன்னோம் நம்ம?
யாரு?
இந்த பாடலை மாத்தி மாத்தி எழுதுனது.
எந்த பாடு?
ஏன்னா அது குறக்குளம் வந்துச்சு, அது சாமி எழுதுனது. இதை மாத்தி எழுதுனது யாரு?
எது மாத்துனது?
எதை மாத்தி
இல்ல இல்ல சங்கர வித்யா கவிதை.
அவர் எழுதினாரு. அதை கொண்டு வந்து கொடுத்தவர் தான் யாரு?
பாஸ்கரதாஸ்.
பாஸ்கரதாசன்.
ஆனா இப்ப நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, பாஸ்கரதாஸ் எழுதினாரு எழுதுனான்னு சொல்றாங்க.
பாஸ்கரதாசன் தான் எழுதினாரு. கொண்டு வந்து கொடுத்தனால அவருக்கு ஒரு பெருமை கிடைச்சு.
சரி சரி சரி.
சரி இருக்கட்டா. இருந்தனால இந்த இடம் என்ன இடம் சொல்றீங்க?
இது என்ன இடம்பா? இது என்ன ஊருப்பா?
நான் அதை கேட்கல. நீங்க நீங்க அதையும் அவர் இல்ல அவரும் சொல்றாரு, நீங்களும் திரும்பி இது என்ன இடம்னா இது வேலிமலை சாரல் தானே?
ஆ? ஆலமரத்துப்பட்டி, ஆலமரத்துப்பட்டி, ஆலமரத்துப்பட்டி. அது சீன் இல்லையா?
சீன் இல்லை. அட ஒப்புரட்டியா
இது வேள்விமலை சாரல், வேள்விமலை சாரல்.
வேலிமலை சாரல். ஆக நான் இந்த இடத்துல உங்களை மேற்கொண்டு ஒரு விசாரணை என்ன பண்ணலாம்?
என்ன சார் காத்த புடுங்குற மாதிரி விசாரிக்க போங்க.
கந்தம்
விட மாட்டேன், விட மாட்டேன். விசாரணை செய்யறப்பா. எப்பா உனக்கு இன்னும் சில விஷயங்கள் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னா கூட ஒரு விசாரணை. நான் என்னமோ குற்றம் செஞ்சுட்டு வந்த மாதிரி நீதிமன்றத்தை கொண்டு நிப்பாட்டி வச்சு நீதிபதிக்கு முன்னாடி முதல் கட்ட விசாரணை, இது இரண்டாம் கட்ட விசாரணை.
அப்ப நான் சொல்றேன், நான் நான் உன்னை கேட்க வள்ளி நாயகம், உங்க மண்டாப்பிள்ளை நீங்க தேங்காய் உடைக்கலாம், கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்தா கிடா கூட வெட்டலாம். ஆனா ஏன் மண்டாப்பிள்ளை நீங்க கிடா வெட்டக்கூடாது.
நீங்க எலும்பு சம்பளம் கூட எடுத்துட்டு போங்க, இல்ல சேவல் இருக்கு.
கந்தமலர் முகமாதே, கந்தமலர் மாதே தந்தை தாயார் பேரது சொல் போதே.
என்னது
கந்தமலர் இந்து முக மாதே உன் தந்தை தாயார் பெயர் சொல் கோதை.
ஏங்க நீங்க மட்டும் சொன்னீங்க, நடந்தது நடந்து கொண்டிருப்பது நடக்க போறது முக்காலம் உணர்ந்தது நான் தான். நீங்க இப்ப என் அம்மா அப்பா பேரு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாமையா கேக்குறேன்? தெரியும்.
ஆனா என் பேரே தெரியாதா?
தெரியாம கேக்குறேன்? தெரியும்.
ஓ, அறிவினா அறியாவினா ஐயவினா கொடைவினா குடல்வினா ஏவல் வினா, ஆறு வகையான வினாக்கள் உண்டு.
உங்க வாயால
எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இது இலக்கணம். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா, விதிர் விடை, உற்ற துரத்தில் விடை, உருவது கூறல் விடை, இன மொழி விடை, எட்டு விதமான பதில் சொல். அதுல கேட்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப என்ன இரு தெரியுதா என்னன்னு சோதிக்கிறீங்க.
சோதிச்சு பாருங்க. அது அன்னைக்கு வந்து நம்ம நிறைய கம்பெனி இருந்துச்சு, இன்னைக்கு கம்பெனி எதுவும் இல்லை.
ஓ சரி சரி. அறிவினா நம்மளா கம்பெனியா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரைட்டு.
எந்த மன்னாரம் கம்பெனியை கூட நான் ஓட்டுவேன், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்.
மன்னார்குடி மன்னார்குடி கம்பெனியா?
மன்னாரம் கம்பெனிங்க, மன்னார்குடி கம்பெனி அப்படித்தான் இருக்கும். ஆமா எல்லாம் அப்படித்தான். சரி அதெல்லாம் கிடையாது. நான் எதுக்கும் பயப்படுறதா இல்லை. முன்னாடியெல்லாம் ஒரு நேரத்துல பயந்ததுதான். வந்தாச்சா என் ராசா என்னை பெத்தாரு வந்துட்டாராப்பா. என்ன சொல்லணும்?
கந்தமலர்
தந்தை பெயர் நம்பிராஜன் சுவாமி, தந்தை பெயர் நம்பிராஜன் சுவாமி, தாய் நங்கை மோகினியா சுவாமி.
அப்பா பேரு, அம்மா பேரு.
சக்கரை இல்லாத டீ வாங்கிட்டு வந்துருக்கீங்களாங்க? அதை கேட்டுக்கிட்டு தான் பேச பேசுவேன்.
ஏன் சக்கரை இல்லாத நான் கேட்கிறேன்?
சக்கரை வியாதின்னு தான்.
இல்ல நான் சொல்றேன், எதுக்காண்டி நீங்க வாங்குறீங்கன்னு நான் சொல்லல இந்த மேடையில. ஆனா
அதுதான் நான் சொல்லிக்கிட்டேன், யூடியூப்ல எல்லாம் உலகமே பார்க்கணும்னு.
உங்க அப்பா பேரு, அம்மா பேரு, செய்வது, அமைத்து அமைத்திருப்பது, பேசுவது, வணங்குவது, விரட்டுவது, கையில் வைத்திருப்பது, கவனம் வச்சிருக்கீங்க.
நம்பிக்கை நங்கை மோகினி வலித்த காவல் பறவை தமிழ் முருகன் விரட்டுறது பறவை கவன். ஆமா ஆமா.
அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு பருவம் இருக்குதா?
இருக்குல்ல இருக்குல்ல இருக்குல்ல.
எத்தனை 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 எத்தனை?
ஏழு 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 ஏழு. பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பெரு
ஏழு ஏழுனா மூணு இருபத்தொன்னா?
ஒரே ஏழுதான். அதை ஏழு சொல்லிட்டேன். பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பெருமை. ஆண்களுக்கு பருவங்கள் இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லுங்க.
அது இருந்துட்டு போது நமக்கு என்ன?
பாலை மீறி மரமும் திரவன்
காலை விடலை முது மகன் சொல்லக்கூடிய ஆண்களுக்கு மேல் வகை பருவம்.
நல்ல வெள்ளம், நான் நல்ல நான் நல்ல வெள்ள பாத்துக்குங்க.
மைக்கை தூக்கி மண்டையில உடைச்சு
நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்புறம் நான் ஊடால நீங்க வேற சொல்றீங்க.
அதனால அணிந்திருக்கக்கூடிய பருவம் தெரிஞ்சனால சொன்னேன் தப்புல.
ஒரு விஷயம் நாரதரே, பெண்களுக்கு வந்து மூணாவது பருவம் மங்கை பருவம், அதுல கல்யாணம் பண்ணிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நல்லாவே இருக்காது வாழ்க்கை.
ஆண்களுக்கு ஐந்தாவது பருவம் எட்டு தானே?
அப்ப அஞ்சு மூணு எட்டு தானே வாழ்க்கையே ஒரு எட்டுக்குள்ள அடக்கம்.
எட்டு தானே.
ஓரெட்டில் ஆடாத ஆட்டமும், ஈரெட்டில் படிக்காத படிப்பும், மூட்டில் நடவாத திருமணமும், நாலெட்டில் பெறாத குலையும் ஐயெட்டில் தேடாத செல்வமும், ஆறெட்டில் சுற்றாத சுற்றும், ஏழெட்டில் எடுக்காத ஓய்வும், எட்டு எட்டு அறுபத்தி நாலு வயசுக்கு மேல இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதி இல்லையா? எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி தேடி பார்த்தேன், அது எங்கே இல்லை. பாக்குறவங்க நினைச்சுப்பா வள்ளி வர வர பாடப்பெரிய லூஸ் ஆயிடுச்சுப்பா அப்படி ஆயிட்டு வள்ளி பிள்ளை அன்னம் தண்ணீர் வெண்டி வேந்தன் சீரன் தீர்த்தம் ஏழும்
ஆபத்துக்கு உதவாதே, அரபசிக்கு உதவாதே, தாகத்தை தீராத, தரித்திரம் பெறாத, கோபத்தை இழக்காத, கூர்மணி கடாத, பாபத்தை தீராத, பயனில்லை ஏழு இருக்காங்க. அந்த வகையில நான் எதுக்காண்டி உங்களுடைய பருவத்தை பத்தி கேட்டேன்னா, ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு நான் பார்த்துட்டு வந்துட்டு கேட்போம்.
ஏ ஏ ஏ ஏ மாப்பிள்ளை நல்ல வேலை, கொஞ்சம் வித்தியாசமாக தான் சொல்லியிருக்கீங்க. உனக்கு நான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லாம கொஞ்சம் வித்தியாசம். சரி மாப்பிள்ளை எனக்கு தெரிஞ்சு அந்த மரியாதை இருக்கட்டும், அந்த மரியாதை காப்பாத்துங்க.
ஏன்னா நீங்க மாமியார், அதனால ஒரு மரியாதை.
ஆமா, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்து நான் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு மாமியார் தான்.
ஆமா, இப்ப ஏற்கனவே கட்டி கொடுத்ததுக்கே வாங்கி கொடுக்க முடியல ஒண்ணு. அதனால நான் என்ன சொல்றேன்னா,
ஆனா ஏன் சாமி நீங்க வேற ஊர் உலகமே தெரிஞ்சுங்க, வாயை கட்டி வயிற்று கட்டி சொத்து சொம்பெல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன், எவன் வந்து தின்னுட்டு போறானோ தெரியல. சொல்லுங்க. ம்,
அப்படிங்கிறதுனால ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கு, யாருன்னு சொல்லட்டுமா?
யாரு இப்ப நீங்க சொல்ல முடியாதே. தன்னக்கா தனக்கு நக்கா, ஏ தண்டனக்கா தனக்கு நக்கா.
ஓஹோ, அப்படியா? அப்ப சொல்ல முடியாதா?
ஆமா ஆமா ஆமா. சரி வசனமா சொல்லுங்க, யாரெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க நீங்க?
யாரை பார்த்துட்டு சொல்லுவாங்க? ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வரன் ஞானமொழி.
அப்படின்னு சொல்லாது, அப்படி சொல்லவே கூடாது. ஏன்
ஏறுமையில் ஏறு விளையாடு முகம் ஒன்று, ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைக்கும் முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர போகும் முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அறிய வேண்டும்.
ஈசனோட ஞானம்
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, கூரம்மா உமது சமூகத்தை நல்ல முறையில் நடத்தி வைக்கிற திருமணம்.
ஏங்க திருப்புகழ அழகா சொன்னீங்கன்னு நானும் சேர்ந்து சரி நம்மளும், ஏன்னா தழி வழிபாட்டை காட்டிலும் கூட்டு வழிபாட்டுக்கு சக்தி அதிகம்.
திருப்புகழை பாட பாட
ஒருவர் நின்று சாமியை வணங்குறதை விட எல்லாரும் சேர்ந்து ஊரே கூடி இந்த மாதிரி திருவிழாக்கள் வைத்து தேரை பிடிச்சி இழுத்தோம்னு வச்சுங்களேன், கட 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 கடன்னு வரும்.
சேர்ந்து ஏன் தெரியுமா அந்த திருப்புகழை நான் சொன்னா நீங்களும் சொல்றீங்க.
தெரியாது
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
நீங்க வேற வாய் மணக்குமோ மணக்காதோ எனக்கு தெரியாது. ஆனால் அருணன் என்று சொல்லக்கூடிய அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழை பாடினார். இந்த எல்லாருமே பண்ணாங்க, நூல் எழுதிய பிறகுதான் பேர் வைப்பாங்க. ஆனா திருப்புகழுக்கு மட்டும்தான் எம்பெருமான் முருகப்பெருமான் சொன்னாரா, திருப்புகழை பாடுனாரா, பேர் வச்சதுக்கு அப்புறம் பாடப்பட்டது அப்படின்னா அந்த திருப்புகழ் என்ற பாடல் பதிகம் மட்டும்தான். அதனால நாரதரே,
சொல்ல வேணாமா? அதான் சொல்ல போறேன். சொல்லுங்க.
அதனால இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எம் இந்த திருப்புகழை படிக்கும் பொழுதெல்லாம் அவ்வளவு சுலபமா எல்லாரையும் திருப்புகழ் படிக்க முடியாது.
படிச்சிடவே முடியாது.
அவன் அருள் இன்றி அவன் தான் பணிய முடியாது. அதனாலே எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் மட்டுமே இந்த திருப்புகழை நம்ம படிக்க முடியும். அந்த திருப்புகழ் பாடும் பொழுது ஒவ்வொரு பதிகத்திலையும் நம்ம ஏடு எடுப்போம் இல்லையா, அந்த ஒவ்வொரு ஏட்டிலையும் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய பாத சுவடுகள் பதிக்கப்பட்டிருக்குதான். அதனாலதான் அவன் அருள் இன்றி அவன் தான் பணிய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலே எம்பெருமான் முருகப்பெருமான் தான் எனக்கு மாப்பிள்ளை. பெருமையை சொல்றீங்களா இல்ல வேற என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல, நான் மாப்பிள்ளை பார்த்து பிடிச்சிருக்கா அவளுக்கு?
மாப்பிள்ளை.